தந்தை வழியில் கார் ரேஸில் கலக்கும் நடிகர் அஜித் மகன். தமிழ் சினிமாவில் முன்னணி நடிகராக திகழும் அஜித், நடிப்பை தொடர்ந்து கார் பந்தயத்தில் எல்லாம் அசத்தி வருகிறார். இந்த ஆண்டு தொடக்கத்தில் துபாயில் நடந்த கார் பந்தய போட்டியில் அவரது அணி மூன்றாம் இடத்தை பிடித்து அசத்தியது. அதேவேளை கலைத்துறையில் ஆற்றி வரும் சிறந்த பங்களிப்புக்காக அஜித் குமாருக்கு மத்திய அரசு பத்மபூஷன் விருது அறிவித்தது. கார் பந்தயங்களை முடித்துக் கொண்டு அஜித் சென்னை திரும்பியுள்ளார். இந்நிலையில் தந்தை வழியில் கார் ரேஸில் நடிகர் அஜித்தின் மகன் ஆத்விக் களமிறங்கியுள்ளார். சென்னையில் உள்ள கோ கார்ட் சர்க்யூட்டில் அஜித்தின் மகன் கார் ரேஸில் பயிற்சி பெற்றார். குடும்பத்தினருடன் சென்று நடிகர் அஜித் மகனை உற்சாகப்படுத்தினார். இந்த மாதிரி அப்டேட் உங்களுக்கு உடனுக்குடனே தெரியும்னா நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள்.